மதுரை அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு ஆகிய பகுதிகளில் நடப்பதாக இருந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.
அலங்காநல்லூரில் பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் பாலமேட்டில் பிப்ரவரி ஐந்தாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும் என்று அக்கிராமங்களைச் சேர்ந்த விழா கமிட்டிகள் அறிவித்திருந்தன. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மதுரை மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அலங்காநல்லூர் விழா கமிட்டி தலைவர் சுந்தரராஜன் மற்றும் பாலமேடு விழா கமிட்டி தலைவர் கார்த்திக் ராஜ் ஆகியோர் ஜல்லிக்கட்டு போட்டிகளை ஒத்திவைப்பதாக அறிவித்தனர். முதல்வரை சந்தித்த பின்பு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தும் தேதி அறிவிக்கப்படும் என்றும் அவர்கள் கூறினர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருகிற திங்கட்கிழமை சந்தித்து அவர் ஊருக்கு வர வேண்டும் என்று பொதுமக்கள் கருத்துடன் நாங்கள் இப்பொழுது தேதியை மாற்ற உள்ளோம். அது முதலமைச்சரை சந்தித்த பின் நாங்கள் தேதியை ஜல்லிக்கட்டு நடப்பதை அறிவிக்கின்றோம் என்று பொதுமக்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நாங்கள் வந்து இது நீண்ட நாள் போராட்டத்துக்கு பின்னாடி இந்த விழா நடக்கிறதுனால இன்னும் சிறப்பாக நடத்தணுன்றதுக்காக, சிறப்பான முறையில் நடத்தணுன்றதுக்காக தேதியை ஒரு வாரம் தள்ளி வச்சுட்டு நடத்தலாம்னு இருக்கோம். அது அந்த தேதியை வந்து பின்னாடி அறிவிக்கலாம்னு முடிவு.